இந்த யானைகள் கணக்கெடுப்பு புத்தகம் நம் மாநிலத்தின் யானைகள் எண்ணிக்கை மற்றும் அவற்றின் வாழ்வு குறித்த முக்கியமான தகவல்களை வழங்குகிறது. யானைகளின் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சியை முன்வைத்து இந்த கணக்கெடுப்பு புத்தகம் பரந்த அளவில் தகவல்களை கொண்டுள்ளது. யானைகளை பாதுகாப்பதில் தமிழ்நாடு அரசு நாட்டிற்கே முன்னோடியாக உள்ளது. யானைகள் கணக்கெடுப்பு புத்தகத்தை வெளியிட்டதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிண்டி சிறுவர் இயற்கை பூங்கா கல்வெட்டு பலகையை திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ரிப்பன் வெட்டி கிண்டி சிறுவர் இயற்கை பூங்காவை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தற்போது கிண்டி சிறுவர் இயற்கை பூங்கா மற்றும் யானைகள் கணக்கெடுப்பு பற்றிய குறும்படத்தை காண இருக்கிறோம். இந்த குறும்படம் கிண்டி சிறுவர் இயற்கை பூங்காவின் அழகையும் இங்கு வளர்க்கப்படும் அரிய தாவரங்கள் மற்றும் உயிரினங்களின் வகைகளையும் எடுத்துரைக்கிறது. இந்த குறும்படம்.
Under the visionary leadership of our Honorable Chief Minister M K Stalin, the Guindy Children's Nature Park has been transformed into a premier center for nature conservation, education, and awareness. The new largest aviary in Guindy Park is dedicated to educating visitors about wetland birds and their ecosystems in a new perspective.
மோனப்பாடு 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 போட்டுக்கிறீங்களா?
Children Awareness Center focused on educating and raising awareness among children.
வண்டி இந்த வண்டியில் போகணும்.
A new library where visitors can learn about wildlife and nature. The big outer zoo cafe and small inner Muyal cafe, a new children's play area, L E D displays, a main entrance arch, an upgraded ticket counter, improved walk paths, water fountains, recycled plastic roads, surveillance cameras, bigger and better parking space. Visit the newly upgraded Guindy Children's Nature Park. Create everlasting memories. Our special thanks to our Honorable Chief Minister M K Stalin to his support and dedication to this project and the department.
இந்த சிறப்பு வாய்ந்த கிண்டி சிறுவர்
ஆசிய யானை இந்தியாவின் தேசிய பாரம்பரியமிக்க விலங்காகும். யானைகளின் மேலாண்மைக்கு கணக்கெடுப்பு அவசியம். இந்த வருடம் மே மாதம் மாநில அளவில் ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இது தொடர்பாக பரிந்துரைக்கப்பட்ட முறைகள் பற்றி வனப்பணியாளர்களுக்கு முறையாக பயிற்சி நடத்தப்பட்டது. யானைகள் வாழும் இருபத்தி ஆறு வனக்கோட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அறுநூற்றி எண்பத்தி ஒன்று மாதிரி தொகுதிகளில் யானைகளை நேரடியாக பார்த்தல் முறைப்படி மே மாதம் இருபத்தி மூன்று தேதியன்று கணக்கீடு செய்யப்பட்டது. மே மாதம் இருபத்தி நான்கு தேதியன்று அதே அறுநூற்றி எண்பத்தி ஒன்று மாதிரி தொகுதிகளில் இரண்டு கிலோமீட்டர் தூர நேர்கோட்டு பாதையின் இருபுறமும் கண்ணுக்கு தென்படும் யானைகளின் நத்திகளை கண்டறிந்து கணக்கீடு செய்யப்பட்டது. யானைகளின் தொகை அமைப்பு தெரிந்து கொள்வதற்கு மே மாதம் இருபத்தைந்து தேதியன்று நீர்நிலைகளுக்கு சென்று அங்கு வரும் யானைகள் பற்றி கணக்கீடு நடத்தப்பட்டது. மேற்கண்ட கணக்கெடுப்புகளை பகுப்பாய்வு செய்ததில் தமிழ்நாட்டில் யானைகளின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆகும்.
அடுத்ததாக.